கொடி ஆடுது, சிக்னல் கிடைச்சிடுச்சுன்னா எடப்பாடி பேசுனது, துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோங்கிற அளவுக்கு ஆர்பி உதயகுமார்லாம் பேசுனதுதான்.
என்ன தவறு? என்ன தவறு? நான் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேன்.
இல்ல அதான் கேட்கிறேன், அவரை நம்பி ஏமாந்துட்டீங்களா அப்படிங்கிறது தான்.
இல்லைங்க, நம்பி ஏமாறதுக்கு இதுல என்ன இருக்கு?
இல்ல அவர் தானே சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி தான் எலெக்ஷன் உள்ளேயே வாராரு. அவர் எப்படி கூட்டணிக்கு வருவாங்கன்னு அது மிஸ்கால்குலேஷன் தானே.
அவர் தான் ஏமாந்துகிட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
அவர் தான் ஏமாந்துகிட்டு இருக்கிறார்.
ம், ம்.
ஜெயிச்சாதான் சிஎம் ஆக முடியும்.
ம்.
ஜெயிக்கலைன்னா நீங்க என்னவா வேணா, நீங்க ப்ரொஜெக்ஷன்லாம் எவ்வளவு வேணா பண்ணிக்கலாம், ஜெயிக்கணும் இல்ல.
ம், ம். இல்ல அவருக்கு ஏஜ் இருக்கு. ஸோ
தோக்கலான்றீங்களா?
இல்ல அஃப்கோர்ஸ் அதுதான்.
எல்லாருங்க
இல்ல இல்ல அவங்க அதுக்கடுத்து ரீபில்ட் பண்ணிக்கலாம். இப்ப ஆனா பட் இல்ல இல்ல பேரலா ஏடிஎம்கே பயங்கரமா வீக் ஆகிட்டே போகுது.
தோல்விதான் வெற்றியின் படிக்கட்டு.
இப்போ கம்மிங் எலெக்ஷன்ல ஒருவேளை ஏடிஎம்கே லூஸ் ஆகுறாங்கன்னா எடப்பாடியோட தலைமையே சேலஞ்ச் ஆகும்.
அப்பா, இந்த அத்தைக்கு மீச முளைச்சான்னு நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்ல இல்ல இது ரொம்ப பேசிக்கான ப்ரெடிக்ஷன் தானே. இப்போ இப்போ
ஏடிஎம்கே வீக் ஆகுதுன்னு அதான் நான் சொல்றேனே, நீங்க என்ன கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
நீங்க உங்க ஆழ் மனசு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் லவுடா பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல இது மைண்ட் வாய்ஸ்லாம் இல்ல, பலரும் ப்ரிடிக்ட் பண்ண இல்ல வந்து யூகிக்கிற விஷயம்தான்.
உங்களுக்கு இபிஎஸ் மேல காண்டு, MGR TV, அதனால நீங்க இப்படி கேக்குறீங்க. அதை தவிர இதுல எந்த களத்துல போய் நீங்க பாருங்க தம்பி.
சரி,
ரெட்டை இலைக்கு இன்னைக்கும் ஒரு நீங்க இபிஎஸ் இபிஎஸ் பாக்குறீங்க. மக்கள் இபிஎஸ் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அடுத்த தலைமுறையாக பாக்குறாங்க, அடுத்த பிரதிநிதியாக பாக்குறாங்க.
இல்ல அதை ஏத்துக்கிட்டாங்களான்னு, இல்ல அதை ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கறது தான் என்னோட கேள்வி.
அம்மாவுடைய ஆசி பெற்ற ஒரு முதலமைச்சர், அவ்வளவுதான்.
ம், ம்.
அம்மா ஆட்சியை மீண்டும் மலர வைக்கணும், அவ்வளவுதான்.
ம், ம்.